சாரி க்ளோஸ் பாய்ஸ் உங்களுக்கு சரியில்லை, புரியல அஜித்தலை. உங்களை லைவில் முனியன் வருவார்ல, தெரியுமா? தெரியும். நீங்கள் முனியன் தான் தெரியும் எனக்கு. கவிதை சொல்ல தெரியாது. நீங்கள் முனியன் தான். முனியா முனியா அவங்க நீங்கள். சூப்பர், thank you Saranraj. Muniya என்ன சிரிப்பு? சொல்வதை செய்யுங்கள், நடைப்பயிற்சி செய்யுங்கள், பிறகு பாவம் பவன் தெரியும். அப்படியா? சரிப்பா. செல்வம், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் செல்வம். I am Telugu, I am Tamil மகேஷ்மா. No Telugu, నాకు తెలుగు తెలియదు, కొంచెం కొంచెం కూడా తెలుసు. ఏమి నాకు எதுவுமே తెలియదు தெலுங்கு. எஸ். எந்த ஊர்? திருவாரூர் மாவட்டம். மாமா நான் இக்கு சூப்பர் நியூ விஜய் அப்படியா? அக்கா இளவரசி அஜித் தம்பி வரவில்லையா? வரவில்லடா யாருமே. எப்படி கண்டுபிடிச்சிங்க? அது அப்படிதான், உங்கள் கவிதை வச்சே நான் கண்டுபிடிச்சிட்டேன். கவிதை கவிதை. S S S S. அக்கா எங்கே இருக்க? லோனு காசு கட்ட வந்திருக்கட்டா வரேன்னு சொல்லிக்கிட்டு அதான் வெயிட் பண்ணி இருக்கேன். இன்னும் ஆளே காணோம் மாமா. டவுனுக்கு வந்துக்கிறேன். பரிஜா is live. Parija live போட்டாளா? சரி அக்கா, இப்போது உங்களுக்காக, இது உங்களுக்காக. அப்படியா? சாப்பிட்டியா? சாப்பிடல, வந்துட்டேன். உடன்பிறப்பே வாங்க வாங்க ரவி அண்ணா. சாப்பிட்டீங்களா அண்ணா? வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் எந்த ஊர்? திருவாரூர் மாவட்டம். Lunch time go to eat. Mahesh சகோதரர் ஹஸ்பண்ட் வரணும், அவங்க வந்தால் தான் லஞ்ச். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இனிய மதிய நேர வணக்கம் சிஸ்டர். இனிய மதிய வணக்கம் செல்லதுரை ப்ரோ. சாப்பிட்டீங்களா செல்லதுரை சகோதரர்? வாசிப்பது நீ என்றால் யோசிக்காமல் எழுதுவேன். கண்களில் மை கொண்டு பல கவிதைகள். இதே தான் ரெகுலராக டைப் பண்ணுறீங்க மிஸ்டர் முனியா.
உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இனிய போகி பண்டிகை திருநாள் வாழ்த்துக்கள். அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you Ravi அண்ணா. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இனிய போகி பண்டிகை வாழ்த்துக்கள். அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ரவி அண்ணா. ரவி அண்ணா வணக்கம் சொல்கிறாங்க. கிரி லைக் போட்டாச்சு. Thank you. உங்கள் பெயர் என்ன? Anitha. கிரிஜா சிஸ்டர் மதிய வணக்கம் சொல்கிறாங்க ரவி ப்ரோ. அஜித் விவசாயி வணக்கம் சொல்கிறாங்க ரவி அண்ணா. Okay sister, bye bye. Thank you Mahesh bro, thank you so much. Thank you thank you. Ajith தம்பி இல்லை அண்ணா. சொல்லிட்டானா? சொல்லிட்டீங்க முனியா. ஏற்கனவே சொன்னதுமே திரும்பி திரும்பிமா சொல்லுவீங்க. லைவில் உள்ள அனைத்து உறவுகளுக்கும் இனிய தைத்திருநாள் தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. 100 சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போல் ஆகிடுமா? கோடி கோடியை கொடுத்தாலும் நீ தந்த அன்பு கிடைத்திடுமா? சூப்பர் சூப்பர் செல்லதுரை சகோதரர். 100 சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போல் ஆகிடுமா? கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ தந்த அன்பு கிடைத்திடுமா? அக்கா என் பேர் சொன்னீங்க. என்ன பேர் சொன்னீங்க? Anitha Anitha Anitha. இன்று என்ன சமையல்? இன்று வெறும் சோறு மட்டும்தான் வெடிச்சிட்டு வந்திருக்கேன். வேறு எதுவும் செய்யலை. ஏதாச்சும் இப்போ தான் வாங்கிட்டு போகணும்.